வைகோ வந்து ஒரு கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கார். என்ன காரணம்னா அவருடைய பையன் தான் காரணம். யார்? துரை வைகோ தான் காரணம். ஏற்கனவே வந்து அந்த செயற்குழு பொதுக்குழுவோட தீர்மானம் பன்னெண்டு சீட்டு அப்படிங்கிற தீர்மானம் போட்டது. அதே மாதிரி தொடர்ந்து அவைத்தலைவர் திமுகவையும் தலைவர் ஸ்டாலினையும் விமர்சனம் பண்ணது, இதெல்லாமே அவருடைய பிரசன்ஸ்ல தான் நடந்துச்சு. அவர் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்காரு. காரணம் என்னன்னா, திமுக கூட்டணியிலிருந்து அவர் வந்து வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிட்டு இருக்கு. புரியுதுங்களா? பன்னெண்டு சீட்டு வேணும்னு ஒரு எப்போ தீர்மானம் போடுவாங்க?
ம்.
மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் பன்னெண்டு சீட்டு ரெண்டாதான் ரைட்டு. அப்போ நீங்கள் அப்படி பன்னெண்டு சீட்டு வேணும்னா கூட்டணி விட்டு வெளியே போய் வேற எங்கேயாவது கேட்கலாம்ல. துரை வைகோவுக்கு மத்திய அமைச்சர் தரேன்னு சொல்றாங்க பிஜேபி.
ம்.
இது சம்பந்தமா அவர் வந்து இவர் வெங்கையா நாயுடுவை போய் தனியாக பார்த்து பேசினாரு. வெளியே போறதுக்கு இது ஒரு காரணமா அவர் வைக்கிறாரான்னு தெரியல. இன்னைக்கு பன்னெண்டு சீட்டு கொடுத்தீங்கன்னா இருப்பேன், இல்லைன்னா போவேன்னு சொல்லலாம். ஒருவேளை பிஜேபி வந்து இல்லை மத்திய அமைச்சர் இணையமைச்சர் உங்களுக்கு தர்றோம், உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு, வெளியே வாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பிஜேபி தலைவர்கள், தமிழக தலைவர்கள் பல முறை சொல்லிட்டே இருக்காங்க, திமுக கூட்டணி உடையும் உடையும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அவரும் திமுகவுக்கு போறாரா, இல்லை எதிராளிகளுக்கு கட்சியை விட்டு போனவங்களோட தொடர்புன்னு இதெல்லாம் என்னங்க இது?
ம். ம். ம்.
திமுக இருக்கிறவங்க அப்ப நீங்க எதிரியா? மதிமுக இருந்து திமுகவுக்கு போனவர்களும் எதிரியா இன்னைக்கு? ஏன் வைகோ அப்படி ஒரு மனநிலைக்கு வந்துருக்கிறாரு? சரி ரைட்டுங்க, இவரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தர். சாத்தூர்ல அந்த கூட்டத்துல நிருபர்களை தாக்குதல் சொல்றாருங்க, தாக்க சொல்றாரு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், மதிமுகவில் மீண்டும் ஒரு உட்கட்சி பூசல் பயங்கரமாக வெடிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. திரு வைகோ அவர்கள் பொது வெளியிலேயே தன்னுடைய தளபதியாக அறியப்பட்ட மல்லை சத்யா அவர்கள் மீது ஒரு கடுமையான தாக்குதலை வந்து முன் வச்சுட்டாரு. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு எப்படி வந்து மாத்தையா வந்து ஒரு துரோகியாக ட்ரைட்டராக இருந்தாரோ அது போல மல்லை சத்யாவை வந்து ஒப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. யாரெல்லாம் இங்கே மதிமுகவிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புஷ் பண்ணி அழைத்து செல்லப்பட்டார்களோ, வற்புறுத்தி அழைத்து செல்லப்பட்டார்களோ அவர்களோடு இவர் தொடர்பில் இருக்கிறார். குறிப்பாக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பெயர் சொல்லியே விமர்சனம் செய்திருக்கிறார். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வற்புறுத்தி தான் இங்கிருந்து அவரை கூட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பெயர் சொல்லி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். கூட்டணிக்குள்ள இது ஒரு சலச சலசலப்பை ஏற்படுத்துமா? மதிமுக உட்கட்சி விவகாரமும் இதுல உள்ளடங்கி இருக்கு. உங்களுடைய பார்வை?
இல்லை இல்லை வைகோ வந்து ஒரு கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கார். என்ன காரணம்னா அவருடைய பையன் தான் காரணம். யார்? துரை வைகோ தான் காரணம்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே வந்து அந்த செயற்குழு பொதுக்குழுவோட தீர்மானம் பன்னெண்டு சீட்டு அப்படிங்கிற தீர்மானம் போட்டது. அதே மாதிரி தொடர்ந்து அவைத்தலைவர் திமுகவையும் தலைவர் ஸ்டாலினையும் விமர்சனம் பண்ணது, இதெல்லாமே அவருடைய பிரசன்ஸ்ல தான் நடந்துச்சு. நம்ம இது சம்பந்தமா ஏற்கனவே பேசியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. நம்ம இவர் அவர் அந்த அந்த மீட்டிங்ல திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் விமர்சனம் பண்ணது தான் அவருக்கு வந்து என்ன சொல்றது, போதாத காலம் அப்படின்னு சொல்றேன். இதன் வெளிப்பாடு தான் நீங்க அன்னைக்கு முத்துரத்தனம் முத்துரத்தனத்தை வந்து பல்லடம் மதிமுக வேட்பாளராக இருந்தார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் போட்டியிட்டவர்.
ப- இருபத்தி ஒண்ணுல. ம்.
அவரை வந்து போனாரு. அவரு காரணம் என்ன, அவர் அதிருப்தியில இருக்காருன்னு வச்சுங்களேன். அதிருப்தியில இருந்த ஒருத்தரை ஒரு திமுக சேரணும்னு ஒருத்தர் சொல்றாரு. சரி வாங்க போலான்னு கூட்டிட்டு போனது செந்தில் பாலாஜியா இருக்கும் அப்படிதான் நான் சொல்றேன்.
ம், ம்.
நான் ஏன்னா கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி அப்படிங்கிறத வந்து வைகோ சொல்றது வந்து அவர் ஒரு அரசியல் பெரிய கிட்டத்தட்ட என்னது ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் பயணத்தில் அவர் வந்து யாராவது கட்டாயப்படுத்தி கொண்டு போக முடியுமா?
ம், ம். ம்.
நீங்க மதிமுக ஆரம்பிச்சீங்க, அதுல இருந்து கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர்கள் அப்போ திமுக மாவட்ட செயலாளர்கள் எவ்வளவு பேர், ஒரு பதிமூணு பதினாலு பேர் போனாங்க.
ம்.
அவங்கெல்லாம் கட்டாயப்படுத்தி நீங்க கூட்டி போனீங்களா? என்ன பேசுறாரு வைகோன்னு தெரியல. ஒரு விஷயம் இது என்ன, அதனால அவர் கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்காரு. காரணம் என்னன்னா திமுக கூட்டணியிலிருந்து அவர் வந்து வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிட்டு இருக்கு. புரியுதுங்களா? பன்னெண்டு சீட்டு வேணும்னு ஒருத்தர் எப்ப தீர்மானம் போடுவாங்க? நீங்க யாராவது அடுத்த கட்ட தலைவர்களோ இல்லை ஒரு அவங்களோட விருப்பத்தை சொல்லலாம்.
ம், ம்.
எங்களுக்கு வந்து கூடுதலாக எங்களுக்கு போன முறை ஆறு நின்னோம், எங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தா கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு சொல்லலாமே ஒழிய பன்னெண்டு கொடுக்கணும். அதாவது என்ன கேட்க, அதுக்கு என்ன சொல்றாரு, அங்கீகாரம், மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் பன்னெண்டு சீட்டு நின்னாதான் ரைட்டு.
ம்.
அப்போ நீங்கள் அப்படி பன்னெண்டு சீட்டு வேணும்னா கூட்டணி விட்டு வெளியே போய் வேற எங்கேயாவது கேட்கலாம்ல. திமுகவை கட்டாயப்படுத்த முடியாதுல்ல. இவ்வளவுதான் அப்படின்னு அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களா? முக்கியமான கட்சிகள் நாலஞ்சு கட்சி இருக்கு இப்போ.
இப்ப குறிப்பா அதுல அதோட சேர்த்து இன்னொரு விஷயமா அவர் பதிவிடுறாரு. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் ஒரு வரலாற்று பிழை செய்து விட்டேன். நான் அப்போது கோபாலபுரம் இல்லத்திற்கு, அதாவது கலை திமுகவுடன் நான் உடன் இருந்திருக்க வேண்டும். அப்போது நான் வந்து அங்கு செல்லாமல் போயஸ் தோட்டத்திற்கு சென்று எட்டு எம்எல்ஏக்கள் நமக்கு கிடைத்து விட்டால் நமக்கு அங்கீகாரம் கிடைத்துவிடும். அப்படி என்றால் நமக்கு ஒரு மதிமுகங்கிற கட்சி வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு கருத்துல வச்சு நான் போனதுதான் நான் வரலாற்றில் செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த சமயத்துல மேற்கோள் காட்ட வேண்டிய ஒரு காரணம் என்ன?
நான் இருந்தேங்க அந்த அந்த காலகட்டத்தில் நான் இருந்தேன்.
ம்.
திருச்சியில் நிருபராக இருந்தேன் நான். அந்த நிகழ்ச்சி திமுக மாநாடு, எப்பயுமே இந்த எலெக்ஷன் டைமில் அவங்க ஒரு மாநாடு நடத்துவாங்க திமுக.
ம்.
அந்த மாநாடுல மதிமுகவுக்கு வைகோவுக்கு மிகப்பெரிய கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க.
கட் அவுட்.
அதில் நாங்கள்லாம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். கலைஞர் வந்து இப்போ திருச்சி சங்க ஹோட்டலில் தங்கியிருந்தார். அவர் கிளம்புறாரு. கிளம்புறப்ப தான் தகவல் வருது, வைகோ வந்து இதுக்கு போகிறாரு, போயஸ் கார்டன் போயிட்டுருக்காரா அப்படின்னு.
ம். ம். ம்.
வைகோ இவர் கலைஞர் அதை பெருசாக அதை ரியாக்ட் பண்ணிக்கல. பட் என்ன ஆயிடுச்சு, தொண்டர்கள்லாம் ரொம்ப கோவப்பட்டு இந்த கட் அவுட்டெல்லாம் எடுத்து கீழே போட்டு உடச்சி இந்த ஒரு சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் பண்ணியிருக்க கூடாது. நீங்கள் இப்படி ஒரு விஷயம்னா மாநாடு அன்னைக்கு அங்கே போகணுங்க.
அது அதிமுகவுடைய சாதுரியம், ஜெயலலிதாவோட சாதுரியம்னு வச்சுங்க. அவங்க கலைஞரை டேமேஜ் பண்ணணும்னு அவங்க நினைச்சாங்க அன்னைக்கு.
ம், ம், ம்.
அதுக்காக என்ன பண்ணாங்க, அந்த மாநாடை வந்து அது பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து ஃப்ளாப் பண்ணணுங்கிறதுக்காக தான் அன்னைக்கு வைகோவை அன்னைக்கு பர்டிகுலர் டேக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவரை போயஸ் கார்டன் வராங்க. நீங்கள் இவ்வளோ பேசுகிறவர் அன்னைக்கு போயிருக்கலாமா? நாங்கள் வந்திருக்கோம், நான் வர்றேன், மாநாடு முடியட்டும், இல்லை மாநாட்டுக்கு முன்னாடியாவது ஒரு முயற்சி கரெக்டாக ஒரு ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்.
அவர் பர்டிகுலர் அன்னைக்கு சொல்லிட்டு இன்னைக்கு வருத்தப்படுறதுல என்ன இருக்குது இதில்?
ம், ம். ம். ம்.
பட் இதெல்லாம் வந்து இனிமேல் மக்கள்லாம் யார் திமுக தொண்டர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அதெல்லாம் பெருசாக அவருக்கு வந்து அவர் அவர் வருத்தப்படுறதுனால யாருக்கும் அது எந்த பாதிப்பும் இருக்க போகிறது இல்லை.
ம். அந்த அனுபவம் பட்டதுனால தான் இப்ப இப்படி பேசுறாரா? ஏன்னா அ
இல்லை அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் போகிறதுக்கு அது ஒரு காரணம்.
ம், ம்.
நீங்கள் அது ஒன்று. அதுக்கடுத்தது மக்கள் நல கூட்டணி.
இல்ல அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு பார்வையில வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் வந்து அனுபவப்பட்டதுனால தான் இன்டாக்ட்டா திமுக கூட்டணியில நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. நம்ம ஒரு நம்ம நிக்க வைக்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் எம்எல்ஏ போஸ்ட், எம்பி போஸ்ட்ன்னு கிடைக்குது. நம்ம தொடர் வெற்றியில இருக்கக்கூடிய அணியில இருக்கிறோம். இதுவரைக்கும் அதிமுக வரலாறுல தேர்தல் தேர்தல் மாறி மாறி தான் கூட்டணி வச்ச வரலாறு உண்டு. இப்ப இருக்கிறாங்க அப்படின்னா கடந்த காலத்துல வாங்கிய அந்த அடிபட்டதனுடைய விளைவாகத்தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு ஒரு பார்வை வைக்கப்படுதுன்னு கேட்கிறேன்.
இல்லை நீங்கள் இப்போ இது இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, துரை வைகோவுக்கு மத்திய அமைச்சர் தரேன்னு சொல்கிறாங்க பிஜேபி.
ம்.
இது சம்மந்தமாக அவர் வந்து இவர் வெங்கையா நாயுடுவை போய் தனியாக பார்த்து பேசினாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம், ம்.
புரியுதுங்களா? வெளியே போகிறதுக்கு இது ஒரு காரணமாக அவர் வைக்கிறாரான்னு தெரியல. எனக்கு பன்னெண்டு சீட்டு கொடுத்தீங்கன்னா இருப்பேன், இல்லைன்னா போவேன்னு சொல்லலாம். ஒருவேளை பிஜேபி வந்து இல்லை மத்திய அமைச்சர் இணையமைச்சர் உங்களுக்கு தர்றோம், உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, வெளியே வாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பிஜேபி தலைவர்கள், தமிழக தலைவர்கள் பல முறை சொல்லிட்டே இருக்காங்க, திமுக கூட்டணி உடையும் உடையும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த நிலையில வைகோ அவர் எல்லாம் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தர், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேணாமா?
ம்.
என்ன செந்தில் பாலாஜி பேரை நீ சொல்லலாமா? ஏதோ நடந்துருச்சு, முத்துரத்னம் போயிட்டார், பரவாயில்ல, என்ன நினைப்பில் அவர் போனார்னு தெரியல, எங்க இருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்ற வார்த்தை உங்களுக்கு எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த வார்த்தையை சொல்லலாமா? ஒன்று. ரெண்டாவது, உங்க பையனுக்கும் மல்லை சத்யாவுக்கும் உள்ள பிரச்சனை இல்லை, நீங்க வந்து என்ன அடுத்த கட்டத்துக்கு எங்க போறீங்க? மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவும் சுத்தமா ஒத்து வரல,
ம். ம், ம்.
சமாதானம் செஞ்சு பார்த்தீங்க, ஆனாலும் துரை வைகோ ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்போ அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்றீங்க நீங்க? இப்போ அவரும் திமுகவுக்கு போறாரா?
ம், ம்.
இல்லை எதிராளிகளுக்கு கட்சியை விட்டு போனவங்களோட தொடர்புன்னு இதெல்லாம் என்னங்க அது?
ம்.
திமுக இருக்கிறவங்க அப்ப நீங்க எதிரியா? மதிமுக இருந்து திமுகவுக்கு போனவர்களும் எதிரியா அன்னைக்கு? இல்லையே. ஏன் வைகோ அப்படி ஒரு மனநிலைக்கு வந்துருக்கிறாரு? சரி ரைட்டுங்க, இவரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தர். சாத்தூர்ல அந்த கூட்டத்துல நிருபர்களை தாக்குதல் சொல்றாருங்க, தாக்க சொல்றாரு.
ம்.
அவன் காலிச்சேர வந்து
காலி காலி சேர்லாம் நீ போட்டோ எடுக்கிறியா, நீலாம் அறிவு இருக்கா உனக்குன்னு கேட்குறாரு ரிப்போர்ட்டர்ஸ்.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்குறாரு. என்னை பொறுத்தவரை அவருக்கு வந்து வயசாயிடுச்சு.
ம், ம்.
என்ன உண்மையிலே துரை வைகோட்ட பொறுப்பை எல்லாத்தையும் ஒப்படைக்கலாமா? அவரு ஒப்படைச்சிட்டா ஒரு முடிவெடுக்கட்டும்.
இல்ல இப்ப துரை வைகோவுக்கு அடுத்த தலைமை, துரை வைகோவுக்கு அடுத்த ஷிஃப்ட் ஆகுது மதிமுக. அதுக்கு இறை இடையூறா இருக்காரு மல்லை சத்யா. அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்ப அந்த எனக்கு தெரிஞ்சு மல்லை சத்யாவுக்கு அவ்வளோ பெரிய செல்வாக்கு மதிமுக இருக்குதா? இல்லையே, புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு சீனியர் சீனியர் அவரு மதிமுகல சீனியர், அதுல மாற்றம் இல்லை.
இல்ல ஒருவேளை ஒ ஒ இல்ல ஒரு வேளைக்கு ம்.
வைகோ கூட டிராவல் பண்ணவர், ஒன்றும் மாற்றம் இல்லை, சீனியர் அவரு. ஆனால் இது வாரிசுன்னு சொல்ல முடியாதுங்க. நீங்க எனக்கு அதுதான் சொல்றேன், ஒரு கட்சி ஒரு கட்டு கோப்பா இருக்கணும்னா ஒரு பையன்கிட்ட போறது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ஆனா இதே வாரசியல் அரசியலுக்கு தானே சார் அவர் வந்து எதிர்த்து மதிமுகங்கிற கட்சிய துவங்குனாரு.
யாரும் இல்லைங்க, நான் அதுதான் சொல்றேன். நான் நான் வைகோக்கு நான் வழ நான் வைகோக்கு வழக்க சொல்லல, எல்லாத்துக்கும் சொல்றேன்.
இதுவரை அவரோட பிரச்சாரமே அப்படித்தானே இருந்துச்சு. இல்ல அந்த கட்சிய நீங்க வந்து நீங்க எதார்த்தத்த சொல்றீங்க.
நீ கலைஞர் இருந்தாரு, கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தாதான் அந்த கட்சியை கட்டுக்கோப்பா கொண்டு போக முடியும்.
ஆமா. ம். ம். ம், ம்.
நீங்க ஒன்றும் இல்லை, துரைமுருகன் நீங்க வந்து தலைவர் ஆக்கியிருந்தீங்கன்னா எவ்வளவு பேர் அங்கே சொல்ல கேட்பாங்கன்றீங்க திமுகல.
ம். ம்.
இப்போ இன்னைக்கு தலைவர் ஆகி ஸ்டாலின் இன்னைக்கு வந்ததுனால அந்த கட்சி வந்து கட்டுக்கோப்பா இருக்கு. இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதுதான். அதனால துரை வைகோட்ட போறதுதான் யதார்த்தம். இது வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாது.
ஆனா ம- ஆனா திரு வைகோ தான் என்ன- என்னோட கேள்வி என்னன்னா, மக்கள் மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும், வாரிசு அரசியலுக்கு இடம் கொடுத்து விடக் கூடாது என்பதுதான் மதிமுகவோட துவக்க கால தொண்ணூத்தி ரெண்டு காலத்திலிருந்து அவர் அப்படித்தான் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போது தன் மகனிடம் ஒப்படை ஒப்படைக்கிற பட்சத்துல அது வந்து ஒரு ப- ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா தானே அது வந்து கருதப்படுது அப்போ.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அதுதான் சொல்றேன், ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு கருத்துக்காகவும் ஒரு கொள்கைக்காகவும் உருவாக்கப்பட்டுச்சு.
ம்.
ஆனால் தொடர்ந்து அந்த கொள்கையில இருக்கிறாங்களான்னு பார்க்கணும்.
ம்.
திமுகலேருந்து அண்ணா திமுக ஆரம்பிச்சு மதிமுகவுக்கு அது மாறு, அது பொருந்தும் தானே. நீ வாரிசு அரசியலுக்காக வந்திருந்தாலும் கூட இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் கட்சியினுடைய அடுத்த தலைவர் யாருன்னா துரை வைகோ.
ம்.
அதுல ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நீங்க அதை பட் இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் துரை வைகோக்கும் அவருக்குமே இப்போ பார்த்தா டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் மாதிரி தெரியுது.
ம். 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 ஓகே. அ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்க ஒரு விஷயம் அ ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க. துரை வைகோ அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவிக்கு அ பேச்சுவார்த்தை நடந்தது. குறிப்பா வெங்கையா நாயுடு அவர்களிடம் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாக ஒரு தகவலை சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து கருத்தில் வைத்திருக்க கொள்ள மாட்டாரா? குறிப்பாக ஏற்கனவே பன்னிரண்டு தொகுதிகள் வந்து நாங்க கேட்போம்னு சொல்லி தீர்மானமும் போட்டிருந்தாங்க. அந்த பிளஸ் அது ஒரு நெருக்கடி. மற்றொன்று எதிரணியில இருக்கக்கூடிய பிஜேபி கூட வந்து தாங்க திருச்சியில ஒரு கோட்டையா இருக்கக்கூடிய அந்த இடத்துல உட்கார வச்சு ஜெயிக்க வைக்கிறாங்க திமுக. அப்படி இருக்கக்கூடிய துரை வைகோ அவர்கள் எதிர் எதிரணியில போய் மத்திய அமைச்சர் பதவிக்காகவும், ரெண்டாவது பன்னெண்டு தொகுதி தந்தாதான் வந்து நாங்க இருப்போங்கிற மாதிரி தீர்மானம் போடுறதெல்லாம் வந்து இது முதலமைச்சர் எப்படி இந்த கருத்துல வைப்பாரு? மதிமுக எப்படி டீல் பண்ணுவார்?
நூறு சதவீதம் நூறு சதவீதம் அவருக்கு முதல்வருக்கு நல்லா தெரியும், உளவுத்துறை கண்டிப்பா சொல்லியிருக்கோம் அவங்களுடைய எண்ணம் என்னங்கிறது.
ம்.
ஆனால் திமுகவுடைய ஒரு அணுகுமுறை என்னன்னா, நீங்களா வெளியே போங்க, நாங்கள் வெளியே போய் சொல்ல மாட்டாங்க, நீங்களா வெளியே போயிடுங்க அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருக்கும்.
ம். ம். ஓகே.
எந்த கட்சியையும் விரட்ட மாட்டாங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனா இதெல்லாம் கிடையாதுன்னு போய் வைகோ இது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நேராக அறிவாலயம் போய் சமாதானப்படுத்திட்டு தான் வந்தார்.
ம், ம்.
புரியுதுங்களா?
ஆமா, ஆமா.
இதெல்லாம் கிடையாது, திமுக எல்லாம் தொடருவோம்னு சொல்லியிருக்காரு.
நாங்க திமுகவுல தொடருவோம். ம்.
என்ன ஆனாலும் தொடர்ந்து இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டிய கட்டாயத்துல வைகோ இருக்கிறார். இது சம்பந்தமா துரை வைகோ இன்னும் கிளியரா பேசினாதான் நல்லா இருக்கும். ஏன்னா அப்பா ஒண்ணு பேசுறது, பையன் ஒரு மாதிரி நடந்துக்கிறதும் நல்லா இருக்காது.
ம், ம்.
ஆமா,
ஓகே சார், நிச்சயமா. அ மதிமுகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி குழப்பம், ம- மேலும் திமுகவுடன் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில சலசலப்புகள் இது சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.
நன்றி வைகோ, நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.